டூ தௌசண்ட் நைன்டீன், சரி, two thousand nineteen M C Q paper முதலாவது கேள்வி. அப்ப உயிரின் அடிப்படை கட்டமைப்பு மற்றும் தொழிற்பாட்டலகு. அப்ப இன்ட்ரடக்ஷன் டு பயாலஜில உள்ள கேள்வி. அப்ப அப்ப அங்கியொன்றின் கட்டமைப்பினதும் தொழிற்பாட்டினதுமான அடிப்படை அலகு களம். உங்களுக்கு தெரியுமே களம். அப்ப இந்த களம் சொல்ற நிலைக்கு கீழே உள்ள எந்த ஒரு நிலைக்கும் உயிர் இல்லைன்ட்டு நாங்க சொல்லுவோம். அப்ப களம்தான் உயிரிக்கான சிறப்பியல்பை காட்டுகின்ற மிக தாழ்ந்த மட்டம். ஆமா தானே? களங்கள் நிறைய சேர்ந்துதான் என்னத்தை தோற்றுவிக்கும்? இழையங்களை தோற்றுவிக்கும். அப்ப இழையங்கள் நிறைய சேர்ந்து அங்கத்தை தோற்றுவிக்கும். அப்புறம் அங்க தொகுதி, அங்கி, அப்படி போகும் ஆட்சி நிறைய ஒழுங்கமைப்பு மட்டம். அப்ப உயிரின் அடிப்படை கட்டமைப்பு, கட்டமைப்பு பிளஸ் தொழிற்பாட்டு அலகு களம்னு சொல்லுவோம். அப்ப இந்த கட்டமைப்பு அலகு எப்பொழுதுமே களம் அல்ல. அதே மாதிரி தொழிற்பாட்டு அலகும் எப்பொழுதுமே களம் அல்ல. சரியா? அப்ப தேர்ட்டீனுக்கு நாங்க இந்த கேள்வியை வேற மாதிரியும் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்ப வன்கூட்டு தசைக்களம் ஒன்று எடுப்பீங்களா இருந்தால், வன்கூட்டு தசைக்களம் ஒன்று எடுப்பீங்களா இருந்தால், வன்கூட்டு தசைக்களம் இது. இந்த வன்கூட்டு தசைக்களத்தின் தொழிற்பாட்டலகு என்னன்னு கேட்டால், வன்கூட்டு தசைக்களத்தின் தொழிற்பாட்டலகு என்னன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும் என்னது? தசைப்பாத்து, தசைப்பாத்து, தசைப்பாத்து. அப்ப கட்டமைப்பலகு என்னது? தசைக்களம் தான் இங்க. ஆனால் தொழிற்பாட்டலகு கேட்டால் தசை களத்தை விட மிக சின்ன ஒரு கட்டமைப்பு தான் இந்த தசைப்பாத்து. ஸ்கெலிட்டன்ல நீங்க படிச்சிருப்பீங்க. சரியா? அதே மாதிரி ஈரலை பத்தி நாங்க பேசுவோமா இருந்தால், ஈரலை பத்தி பேசுவோமா இருந்தால் ஈரலினது கட்டமைப்பலகு ஈரல் குழியம், ஈரல் குழியம் தானே. ஈரல்ட தொழிற்பாட்டலகு அருகோண வடிவ ஈரல் சிறுசோனை, ஈரல் சிறுசோனை சொல்லுவோம். அதே மாதிரி நரம்பு தொகுதியின் கட்டமைப்பலகு, நரம்பு தொகுதியின் கட்டமைப்பலகு என்னது? நரம்பு களம். சரியா? நரம்பு களம், நரம்பு களம். அதே நரம்பு நரம்பு தொகுதியின் தொழிற்பாட்டலகு என்னன்னு கேட்டால் நீங்க சொல்லுவீங்க தெரிவில், தெரிவில். ரைட்? அப்ப பேசிக் கேள்வி இன்ட்ரடக்ஷன் டு பயாலஜில இருந்து எடுத்திருக்காங்க. அப்ப இங்க அப்ப அங்கியொன்றின் கட்டமைப்பினதும் தொழிற்பாட்டினதுமான அடிப்படை அலகு களம். அப்ப இங்க இந்த கேள்விக்கான ஆன்சர் எங்க வரப்போகுது? களம்னு வரப்போகுது. அப்ப களம் தான் ஒரு அங்கியில உயிரிக்கான சிறப்பியல்பு காட்டுற மிக தாழ்ந்த மட்டம், மிக தாழ்ந்த மட்டம். ரைட்? மிக தாழ்ந்த மட்டம். சோ முதலாவது கேள்விக்கு ஆன்சர் அப்ப மூன்றாவது. ரெண்டாவது கேள்வி, சில நியூக்ளியோரைட்டுக்கள். அப்ப சில நியூக்ளியோரைட்டுக்கள் இதை நான் அப்படி எடுத்துக்கிறேன்.
சில நியூக்ளியோடைட்டுகள் ஹெக்ஸோஸ் வெல்லங்களை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நியூக்ளியோடைட்ஸ். அப்ப எங்களுக்கு தெரிஞ்ச நியூக்ளியோடைட்ஸ் நான் அப்ப முதல்ல சொல்றேன். அப்ப ரெண்டு நியூக்ளியோடைட்டுகள் பல்பகுதிகளை உருவாக்குற நியூக்ளியோடைட்டுகள் ரெண்டு. ஒன்னு deoxy ribo nucleotide, deoxy ribo nucleotide. அப்ப டிஆக்சி ரைபோ நியூக்ளியோடைட்டுகள் பல்பாத்து சேர்க்கையினால் தோற்றுவிக்கப்படுகின்ற பல்பாத்து தான் டிஎன்ஏ. அதே மாதிரி மாமூலக்கூறுகளை உருவாக்குற நியூக்ளியோடைட்டுக்கு இன்னும் ஒரு பேர் என்னது? Ribo nucleotide, ribo nucleotide. அப்ப இது என்னத்தை தோற்றுவிக்கும்? ஆர்என்ஏ உருவாக்கும். அப்ப உங்களோட சிலபஸ்ல உள்ளது, எங்களோட சிலபஸ்ல உள்ள மாமூலக்கூறுகளை உருவாக்குகின்ற இரண்டு நியூக்ளியோடைட்டுகளை பெயரிடுக, deoxy ribo nucleotide, ribo nucleotide. இவை தவிர்த்து சில நியூக்ளியோடைட்டுகள் இருக்கு, அது பல்பாத்துக்களை அல்லது பல்பகுதியங்களை உருவாக்காத நியூக்ளியோடைட்ஸ். ஏன்னா உங்களுக்கு தெரியும் என்ஏடி பிளஸ் ஒரு நியூக்ளியோடைட், அடுத்தது என்ஏடிபி பிளஸ், அடுத்தது எஃப்ஏடி ஒரு நியூக்ளியோடைட், அடுத்தது ஏடிபி. இதெல்லாம் நியூக்ளியோடைட்டுகள். இவை நிறைய சேர்ந்து இவை பல்பகுதியத்தை உருவாக்குமானா இல்லை, இவை சேர்ந்து பல்பகுதியத்தை உருவாக்காது. இப்ப பல்பாத்துக்களை உருவாக்காத நியூக்ளியோடைட்டுகள் இவங்க தான். அப்ப நியூக்ளியோடைட்டின் ஆக்கக்கூறுகள் கேட்டா நீங்க மூணு சொல்லுவீங்க. அப்ப நியூக்ளியோடைட ஆக்கக்கூறு கேட்டா ஆக்கக்கூறு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? முதலாவது முதலாவது பென்டோஸ் வெல்லம், பென்டோஸ் வெல்லம். ஏன்னா அந்த பென்டோஸ் வெல்லத்தை நீங்க ரெண்டா பிரிச்சு வச்சுப்பீங்க. ஒன்னு ரைபோஸ் வெல்லம், ரைபோஸ் வெல்லம். இந்த ரைபோஸ் வெல்லத்துக்கு குறியீடு C five H ten O five. இன்னும் ஒரு ஆள் இருக்கிறார் டிஆக்சி ரைபோஸ், டிஆக்சி ரைபோஸ். அப்ப டிஆக்சி ரைபோஸ்ல ஒரு ஆக்சிஜன் ஒரு ஆக்சிஜன் குறைபாடாக இருக்கும். என்ன அந்த ஆக்சி சி ஃபைவ் என்னன்ட்டு வரும்? H ten O four deoxy ribose த குறியீடு. அப்ப ரைட், வேற என்ன இருக்க போகுது? ரெண்டாவது நைதரசன், நைதரசன், நைதரசன் மூலம் இருக்கும். அப்ப நைதரசன் மூலங்களும் உங்களுக்கு ரெண்டு தெரியும். ரெண்டு வகையான நைதரசன் மூலங்கள் இருக்கு. ஒன்னு பியூரின், ஒன்னு பியூரின், இன்னொன்னு பிரிமிடின், பிரிமிடின். சரியா? இந்த பியூரின் வந்து உங்களுக்கு தெரியும், பருமன்ல பெரியது, இரட்டை வளையம் மூலக்கூறு கொண்டது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ரைட், அப்ப பியூரின், அது பியூரின்க்கு உதாரணம் கேட்டா நீங்க சொல்லுவீங்க அடினின், குவானின்.
பிரிமிடின் வந்து தனி வளையம் உள்ள மூலக்கூறு. சரியா? தனி வளையம் உள்ள மூலக்கூறு. அப்ப பிரிமிடினுக்கு உதாரணம் கேட்டா தைமின், சைட்டோசின், யுராசில். அப்ப இந்த யுராசில் எங்க மட்டும் இருக்கும்? ஆர்என்ஏல மட்டும் இருக்கும். தைமின் டிஎன்ஏல மட்டும் இருக்கும். இந்த கதெல்லாம் தெரியும், ரைட்? அப்ப எல்லா நியூக்ளியோடைட்டுகள்லையும் எல்லா நியூக்ளியோடைட்டுகளையும் என்ன இருக்க போகுது? பென்டோஸ் எல்லாம் இருக்க போகுது. எல்லா நியூக்ளியோடைட்டுகள்லையும் நைதரசன் மூலம் இருக்க போகுது. எல்லா நியூக்ளியோடைட்டுகள்லையும் மூன்றாவது கதை என்ன இருக்கும்? பொஸ்பேட் கூட்டம் இருக்கும். இந்த பொஸ்பேட் கூட்டம் தான் நியூக்ளிக் அமிலத்துக்கு என்னத்தை தரும்? அமிலத்தன்மையை தரும். அமிலத்தன்மையை வழங்குறது பொஸ்பேட் கூட்டம். அப்ப எங்களுக்கு தெரியும் இந்த N A D plus, N A D P plus எல்லாம் இலத்திரன் காவிகளாக, எஃப்ஏடி எல்லாம் இலத்திரன் காவிகளாக செயற்படும். ஆமா தானே? இலத்திரன் காவிகளாக செயற்படும். அப்ப இந்த N A D plus எப்ப இலத்திரன் காவியாக செயற்படும்னா கலச்சுவாசத்தில் கலச்சுவாசத்தில் இலத்திரன் காவியாக செயற்படும். N A D P plus ஒளித்தொகுப்பில் இலத்திரன் காவியாக செயற்படும். F A D கலச்சுவாசத்தில் இலத்திரன் காவியாக செயற்படும். ஏன்னா A T P சக்தி காவியாக செயற்படும். சரிதானே? அப்ப சில நியூக்ளியோரைட்டுகள் எக்ஸோசெல்லங்களை கொண்டிருக்கும். எக்ஸோசெல்லம்ன்றது C six H twelve O six. So கூற்று பிழை. இங்கே எக்ஸோசெல்லங்கள் வந்ததால் இந்த கூற்று பிழைக்கும். ரெண்டாவது சேதன துணை காரணிகளாக. அப்ப இந்த N A D plus சேதன துணை காரணி ஒண்ணு, N A D P plus சேதன துணை காரணி ஒண்ணு, அதே மாதிரி F A D என்பது சேதன துணை காரணி ஒண்ணு. அப்ப சில நியூக்ளியோடைட்டுகள் சில நியூக்ளியோடைட்டுகள் எல்லாம் அல்ல. அப்ப இது சேதன துணை காரணியா செயற்படுமானா எஸ் செயற்படும், இது செயற்படும், இது செயற்படும் சேதன துணை காரணியா. ஏடிபி சேதன துணை காரணியா செயற்படாது, ஆஹ் செயற்படாது. நொதியங்களாக செயற்படும். நியூக்ளியோடைட்டுகள் நொதியங்களாக செயற்படுறதுக்கு சான்ஸ் இல்லை, துணை நொதியங்களாக செயற்படும், துணை நொதியங்களாக செயற்படும்னு சொல்லலாம். அதான் அந்த சேதனை சேதன துணை காரணி. சேதன துணை காரணிக்கு தான் பேர் துணை நொதியம்ன்று நாங்க பிறகு நொதியம் கதைக்கும் போது பார்ப்போம். ஒட்சிசன் காவிகளாக, ஒட்சிசன் காவிகள் அல்லது என்ன காவி? இலத்திரன் காவிகளாக செயற்படும். உணவு ஒதுக்கம் உணவு ஒதுக்கமாக எங்கேயும் இல்லை. பென்டோஸ் வெல்லங்கள் எங்கேயுமே உணவு ஒதுக்கமாக இல்லை, எக்ஸோஸ் வெல்லங்கள் இருக்கலாம். சோ ஆன்சர் சில நியூக்ளியோடைட்டுகள் சேதன துணை காரணிகளாக செயற்படும். Second answer. நுணுக்கு காட்டிகள் தொடர்பான கேள்வி. அப்ப நுணுக்கு காட்டிகள் தொடர்பாக பின்வரும் கூற்றுக்களுள் சரியானது எது? அப்ப எங்கட சிலபஸ்ல எளிய நுணுக்கு காட்டின் ஒன்றுக்கு, எளிய நுணுக்கு காட்டின் ஒன்று இருக்கு, அதே மாதிரி வேற என்னதுக்கு கூட்டு நுணுக்கு காட்டின்னு இருக்கு. அப்ப நாங்க ஸ்கூல் லேப்ல எல்லாம் யூஸ் பண்றது கூட்டு ஒளி நுணுக்கு காட்டி, கம்பவுண்ட் லைட் மைக்ரோஸ்கோப், ரைட்? அப்ப இந்த ரெண்டு நுணுக்கு காட்டிகள்லையும் கட்புல ஒளியை தான் நாங்க பயன்படுத்துறோம். எளிய நுணுக்கு காட்டிலையும் கூட்டு ஒளி நுணுக்கு காட்டிலையும் நாங்க பயன்படுத்துறது என்னது? ஒளி, கட்புல ஒளி, கட்புல ஒளி.
ரைட். அப்ப இந்த கூட்டொளி நுணுக்கு காட்டிய கொஞ்சம் பார்ப்போம். கூட்டொளி நுணுக்கு காட்டிய கொஞ்சம் பார்ப்போம். அப்ப கூட்டொளி நுணுக்கு காட்டியில ஆக மேல பொருள் வில்லைன்னு ஒன்று இருக்கும். ஏன்னா பொருள் வில்லைன்னு ஒன்று இருக்கும். அப்ப இங்கே சுழலக்கூடிய மூக்கு துண்டுல சுழலக்கூடிய மூக்கு துண்டுல மூன்று பொருள் வில்லைகள் இருக்கும். மூன்று பொருள் வில்லைகள் இருக்கும். அந்த மூன்று பொருள் வில்லைகளையும் பேரிட தெரிஞ்சிருக்கணும். தாழ்வலு பொருள் வில்லை, இடைவலு பொருள் வில்லை, உயர்தர பொருள் வில்லை அப்படின்னு இருக்கும். அப்ப உங்களுக்கு தெரியும் மேடைன்னு ஒன்று இருக்கும். ஏன்னா மேடையில சின்ன ஒரு துளை ஒன்று இருக்கும். இந்த துளைக்கு செட் ஆகிற மாதிரி தான் நீங்க என்னத்தை வைப்பீங்க, வழுக்கிய வைப்பீங்க. ஏன்னா வழுக்கில மாதிரி பொருள் ஒன்று இருக்கு, என்னமோ மாதிரி ஒன்று இருக்கு. கீழ இருந்து ஆடியிலிருந்து வர்ற ஒளி, ஆடியிலிருந்து வர்ற ஒளி முதல்ல மாதிரி பொருளினூடாக செல்லும். ஆடியிலிருந்து வர்ற ஒளி முதலில் மாதிரி பொருளினூடாக சென்று, என்ன மாதிரி பொருளினூடாக சென்று ஃபர்ஸ்டா லைட் எந்த வில்லையினூடாக போன்னு சொல்லுங்க பார்ப்போம். பொருள் வில்லையினூடாக போகும். ரைட்டா? அப்ப இதான் ஒரு பொருள். இது நான் ஒரு தலைமை அச்சுன்ட்டு வரைகிறேன். நீங்க சின்ன கிளாஸ்ல எல்லாம் வரைஞ்சிருப்பீங்க இந்த வரைபடம் தலைமை அச்சு. அப்ப அப்ப இங்க இங்கதான் இருக்கு பொருள் வில்லை, இங்கதான் இருக்கு பொருள் வில்லை, அங்கதான் இருக்கு பொருள் வில்லை. அப்ப இதான் மாதிரி பொருள், இதான் மாதிரி பொருள். சோ மாதிரிலிருந்து ரெண்டு ஒளிக்கதிர்கள் தேவை எனக்கு பிம்பத்தை உருவாக்க. மாதிரிலிருந்து அப்ப தலைமை அச்சுக்கு சமாந்தரமா போறது குவியத்தினூடாக முறிவடைஞ்சு செல்லும்னு நீங்க படிச்சிருப்பீங்க. ரைட். அதே மாதிரி ஒளியியல் மையத்தினூடாக போறது எந்தவித மாற்றமும் இன்றி அப்படி இன்றி அப்படியே போகும்ட்டு படிச்சிருப்பீங்க. சரி, அப்படியே போகும்ட்டு படிச்சிருப்பீங்க. அப்ப இங்க தலைகீழான தலைகீழான ஒரு பெருத்த, சரியா, மெய்விம்பம் ஒன்று தோன்றும். மெய்விம்பம் ஒன்று தோன்றும். இந்த மெய்விம்பம் எங்க தோன்றும்னு தெரியுமா உங்களுக்கு? உடற்குழாய் உள்ளுக்கு தோன்றும். உடற்குழாய்னா எது? இந்த மூக்குத்துண்டையும் பொருள் வில்லையையும் கனெக்ட் பண்றது. இங்க இருக்கும் உடற்குழாய், இதனே உடற்குழாய். ஓ, அதுதான் உடற்குழாய். சோ இதுக்குள்ள ஒரு உருப்பெருத்த தலைக்கீழான பிம்பம் ஒன்று தோன்றும். இந்த உருப்பெருத்த தலைக்கீழான பிம்பம் தான். அப்ப இதுக்கு என்ன பேர்? பார்வை துண்டு. இதான் பார்வை துண்டு. அப்ப பார்வை துண்டுக்கு பொருளாக அமைகிறது அதான். பார்வை துண்டுக்கு பொருளாக அமைகிறது இந்த பிம்பம். பொருள் வில்லையால் தோற்றுவிக்கப்படுற பிம்பம் தான் பார்வை துண்டுக்கு பொருளாக அமையும். இதான் பார்வை துண்டு எப்பவுமே, இதான் பார்வை துண்டு எப்பவும். ஸோ இங்கிருந்தும் ரெண்டு ஒளிக்கதிர்கள் நீங்க அனுப்புங்க. ஸோ அங்கிருந்து ஒரு ஒளிக்கதிர் ஒன்று போகுது. இது குவியத்தினூடாக போகும், குவியத்தினூடாக போகும்.
அதே மாதிரி ஒளியியல் மையத்தினூடாக போற ஒளிக்கதிர் ஒன்று போகும், அதுவும் குவியத்தினூடாக போகும். அப்படியே இந்த ரெண்டு ஒளிக்கதிர்களையும் நீங்க நீட்டுவீங்களா இருந்தால், அந்த ரெண்டு ஒளிக்கதிர்களையும் நீட்டுவீங்களா இருந்தால் ஒரு பெருத்த பிம்பம் ஒன்று, சரியா, ஒரு பெருத்த பிம்பம் ஒன்று கிடைக்கும். ஒரு பெருத்த பிம்பம் ஒன்று கிடைக்கும். கதை விலங்குதான் தெரியல உங்களுக்கு. ரைட், அதுக்கான வரைபடத்தை நான் காட்டலாம் உங்களுக்கு. ரைட், அப்ப இந்த படம் உங்களுக்கு விளங்குமா இருக்கும். இதுல பாருங்க, இந்த இருக்கு லேம்ப், ஒளி, ஒளி முதல்ல இருந்து ஒளிக்கதிர் செல்லுது, ஒளிக்கதிர் செல்லுது. ஸோ இந்த இருக்கு அந்த மேடையில உள்ள துளை, இந்த இருக்கு மாதிரி செக்ஷன், மாதிரி அங்கே வச்சிருக்கான். அப்போ ஒளிக்கதிர்கள் ஃபர்ஸ்டா ஊடுருவுறது ஊடுருவுறது மாதிரி பொருளினூடாக போய் ஒளிக்கதிர்கள் இந்த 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 இடத்துல உள்ள லென்ஸ், ஒப்ஜெக்டிவ் லென்ஸ்னு போட்டிருக்காங்க, ஒப்ஜெக்டிவ் லென்ஸ்னு போட்டிருக்காங்க. அந்த ஒப்ஜெக்டிவ் லென்ஸ் தான் பொருள் வில்லை, பொருள் வில்லை. இந்த பொருள் வில்லையினூடாக சென்று இந்த அந்த இடத்துல பிம்பம் ஒண்ணு உருவாக்குது. அது விலங்குதான் தெரியல, இந்த இடத்துல பிம்பம் ஒண்ணு உருவாக்குது. இந்த பிம்பம் தான், இந்த பிம்பம் தான், இந்த இந்த இடத்துல தோன்ற பிம்பம் தான் இது என்னது? ஐபிஸ் லென்ஸ், பார்வை துண்டு வில்லை அல்லது பார்வை துண்டு, பார்வை துண்டுக்கு பொருளாக அமைந்து, பார்வை துண்டுக்கு பொருளாக அமைந்து, சரியா, பார்வை துண்டுக்கு பொருளாக அமைந்து. அங்கே கொஞ்சம் பார்க்கணும் நீங்க இதை. இங்கிருந்து இதனை, இங்கிருந்து இதனை, இதனை ஒரு பிம்பம் தோன்றுது. இந்த பிம்பம் தான், இந்த பிம்பம் தான் இவருக்கு பொருளாக அமையும். யாருக்கு? ஐபிஎஸ் லென்ஸுக்கு, பார்வை துண்டுக்கு பொருளாக அமையும். அந்த பிம்பம், அந்த அதால் அதால் தோற்றுவிக்கப்படுற பிம்பம் ஒரு பெருத்த பிம்பம் இந்த இந்த இடத்துல தோற்றுவிக்கும். ஒரு பெருத்த பிம்பம், நிமிர்ந்த பிம்பம். அது மாய பிம்பமா மெய் பிம்பமான்னு கேட்டால் இது மாய பிம்பம், மாய பிம்பம் ஒன்று தோற்றுவிக்கப்பட்டது. ரைட், விஷயம் விளங்கி இருக்கும் நம்புறேன். சரியா? முதலாவது கூற்ற பார்ப்போம். முதலாவது கூற்ற பார்ப்போம் நாங்க. ஒளி நுணுக்கு காட்டியில் கட்புல ஒளி பொருளி வில்லையினூடாகவும் பின்னர் மாதிரியினூடாகவும் செலுத்தப்படும். ஃபர்ஸ்டா செலுத்தப்படுறது மாதிரியினூடாக, அதுக்கு பிறகுதான் பொருள் வில்லையினூடாக, கடைசியா தான் பார்வை துன்றினூடாக போகுது. ரைட். ரெண்டாவது, ஒளிக்கற்றை ஒரு வெற்றிடத்தினூடாக எரியப்படுதலே இலத்திரன் நுணுக்கு காட்டியின் தத்துவமாகும். ரைட். அப்ப இலத்திரன் நுணுக்கு காட்டின்ட்டு ஒரு கன்செப்ட் ஏன் வருதுன்னு சொல்றேன். ரைட். அப்ப இலத்திரன் நுணுக்கு காட்டின்ற கன்செப்ட் வர்றதுக்கான ரீசன், இந்த கட்புல ஒளியை தான் நாங்க இங்க பயன்படுத்தணும். கட்புல ஒளியை தான் பயன்படுத்தணும். இந்த கட்புல ஒளியின் அலைநீளம் அதிகம். கட்புல ஒளியின் அலைநீளம் அதிகம். இந்த அலைநீளத்துக்கும் உருப்பெருக்கத்துக்கும் அல்லது அலைநீளத்துக்கும் பிரிவளவுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கு. என்ன தொடர்புன்றதை பாருங்க. அலைநீளத்துக்கும் பிரிவளவுக்கும் இடையில உள்ள ஒரு தொடர்புனா, இந்த பிரிவலு பிரிவலு அலைநீளத்துக்கு நேர்மாறு விகிதசமம். அலைநீளத்துக்கு நேர்மாறு விகிதசமம். இதை நீங்க வேற மாதிரி எழுதிக்கலாம். உருப்பெருக்கம் உருப்பெருக்கம் அலைநீளத்துக்கு நேர்மாறு விகித சமன். உருப்பெருக்கத்துக்கு நேர்மாறு விகித சமன். அப்ப அலைநீளம் அதிகரிக்க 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 உருப்பெருக்கம் என்ன செய்யும்? குறை. அலைநீளம் அதிகரிக்க அதிகரிக்க உருப்பெருக்கம் குறை. அப்ப இந்த கட்புல ஒளியிட அலைநீளம் கட்புல ஒளியிட அலைநீளம் கட்புல ஒளியிட அலைநீளம் வந்து அதிகம். சோ கட்புல ஒளியின் அலைநீளம் அதிகமா இருந்தா கட்புல ஒளியை வச்சு நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய உருப்பெருக்கம் குறைவு. சோ அலைநீளம் குறைந்த கதிரை கொஞ்சம் தேடுறாங்க சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து. கட்புல ஒளியின் அலைநீளத்தை விட குறைந்த அலைநீளம் உள்ள கதிர்களை கொஞ்சம் தேடுறாங்க. அவ்வாறு கதிர்களை தேடும் போது இலத்திரன் கற்றைகளோட அலைநீளம் கட்புல ஒளியின் அலைநீளத்தை விட குறைவா இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. யார்ட யார்ட இலத்திரன் கற்றைகளோட அலைநீளம். அப்ப இலத்திரன் கற்றைகளோட அலைநீளம், சரியா? அப்ப இலத்திரன் கற்றையோட அலைநீளம் கட்புல ஒளியின் அலைநீளத்தை விட குறைவு, மாத்தி போட்டேன் நான், சரியா? இவருடைய அலைநீளம் குறைவு. சோ இலத்திரன் கற்றைகளை எடுக்கிறாங்க. இந்த இலத்திரன் கற்றைய இலத்திரன் கற்றைய ஒரு வெற்றிடத்தினூடாக எரியப்படுதல் தான் இங்கே உள்ள தத்துவம், இலத்திரன் நுணுக்கு காட்டில் உள்ள தத்துவம். அப்ப இலத்திரன் கற்றைகளை உருவாக்குறதுக்கு ஒரு உபகரணம் ஒன்றுக்கு, ஒரு டிவைஸ் ஒன்றுக்கு இலத்திரன் நுணுக்கு காட்டியில அவர் இலத்திரன் கற்றைகளை அனுப்புவார். இந்த இலத்திரன் கற்றைகள் சிதறி போகும். இப்படி இலத்திரன் கற்றைகள் சிதறி போகும். இந்த இலத்திரன் கற்றைகளை இலத்திரன் கற்றைகளை ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றதுக்காக காந்த வில்லைகள் இங்க பயன்படுத்துறது. என்ன வில்லைகள்? காந்த வில்லைகள் பயன்படுத்தும். சோ காந்த வில்லைகள் திரும்ப அந்த இலத்திரன் சிதறி போன இலத்திரன் கற்றைகளை ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு குவிக்கும், ஒரு மேற்பரப்புக்கு கொண்டு போகும். இதான் இங்க பயன்படுத்தப்படுற தத்துவம். அப்ப எங்களுக்கு தெரியும் ஒளி நுணுக்கு காட்டிட பிரிவலு வந்து ரெண்டு மைக்ரோமீட்டர், சாரி சாரி சைபர் தசம் ரெண்டு மைக்ரோமீட்டர், சரியா? சைபர் தசம் ரெண்டு மைக்ரோமீட்டர், சைபர் தசம் ரெண்டு மைக்ரோமீட்டர், ரைட். அப்ப இலத்திரன் நுணுக்கு காட்டின்ற பிரிவலு எங்களுக்கு தெரியும் எத்தனை நேனோமீட்டர்? ரெண்டு நேனோமீட்டர், ரெண்டு நேனோமீட்டர். அவ்வளோ. அப்ப பிரிவலு எத்தனை மடங்கு அதிகரிச்சிருக்குன்னு பாருங்க. அப்ப மனித கண்ணின் பிரிவலுவே நீங்க எக்ஸ்ட்ராவா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனித கண்ணின் பிரிவலு சைபர் தசம் ஒரு மில்லி மீட்டர். அப்ப மனித கண்ணின் பிரிவலு சைபர் தசம் ஒரு மில்லி மீட்டர், ஆஹ் கூட்டொளி நுணுக்கு காட்டின பிரிவல் சைபர் தசம் ரெண்டு மைக்ரோமீட்டர், இலத்திரன் நுணுக்கு காட்டிட பிரிவலு ரெண்டு நானோமீட்டர். அப்ப பிரிவலுனா என்ன அர்த்தம்? அடுத்தடுத்துள்ள ரெண்டு பொருட்களை தெளிவாக ஒன்றிலிருந்து ஒன்று வேறு பிரித்து அறிய அவற்றுக்கிடையே இருக்கக்கூடிய இழிவு தூரம் பிரிவல். ரைட். அப்ப மனித கண் மனித கண் இந்த இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில, இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இடையில சைபர் தசம் ஒரு மில்லிமீட்டரா இருக்கும் போது அதை கண்டுபிடிப்பாங்க. அதை விட குறையும் போது மனித கண்ணால கண்டுபிடிக்க இயலாது. சரிதானே? ஓகே. அப்ப இந்த இலத்திரன் நுணுக்கு காட்டியில ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு டிஇஎம், டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், ஊடுகடத்தும் இலத்திரன் நுணுக்கு காட்டி. அலகிடும் இலத்திரன் நுணுக்கு காட்டி, ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப். இந்த டிரான்ஸ்மிஷன் இலத்திரன் நுணுக்கு காட்டியில இலத்திரன் கற்றையில இலத்திரன் கற்றைகள் மா நீங்க தயார் செய்யற மெல்லிய அந்த மாதிரி பொருளை ஊடுருத்தி செல்லும், ஊடுருத்தி செல்லும். ஆனால் ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் அலகிடும் இலத்திரன் நுணுக்கு காட்டியில இதான் மாதிரி பொருள். மாதிரி பொருளை இலத்திரன் கற்றைகள்ல பெருமளவு பட்டு தெரிப்படைஞ்சு போகும், பெருமளவுல பட்டு தெரிப்படைஞ்சு போகும். ஆகவே இந்த டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் கலங்களின் அகக்கட்டமைப்பை கற்பதற்கு சிறந்தது சொல்லுவாங்க. இந்த ஊடுகடத்தும் இலத்திரன் நுணுக்கு காட்டி கலங்கள்ட மேற்புற தோற்றத்தை கற்பதற்கு சிறந்தது என்றது சொல்லுவாங்க. ரைட். அப்ப கேள்வியை பார்ப்போம். ஒளிக்கற்றை ஒன்று வெற்றிடத்தினூடாக, ஒளிக்கற்றை அல்ல அங்க இலத்திரன் கற்றை, ஒளிக்கற்றை ஒன்று இல வெற்றிடத்தினூடாக எரியப்படுவதில் இலத்திரன் நுணுக்காட்டியின் தத்துவம் இல்ல, இலத்திரன் கற்றைகள். மூன்று, அலகிடும் இலத்திரன் நுணுக்கு காட்டி கலங்களின் உட்கட்டமைப்பை கற்பதற்கு பயன்படுத்தப்படும். கலங்களின் அகக்கட்டமைப்பை பார்க்கறதுக்கு, உட்கட்டமைப்பை பார்க்கறதுக்கு அலகிடும் நுணுக்கு காட்டி தேவையில்லை எனக்கு, ஊடுகடத்தும் இலத்திரன் நுணுக்கு காட்டி டிஇஎம் தான் தேவை. அப்ப அலகிடும் இலத்திரன் நுணுக்கு காட்டி எதுக்கு தேவை? முப்பரிமாண தோற்றத்தில் மேற்புற தோற்றத்தை பார்க்க. முப்பரிமாண தோற்றத்தில் மேற்புற தோற்றத்தை பார்க்கறது தான் அலகிடும் இலத்திரன் நுணுக்கு காட்டி தேவை. நாலாவது கூற்று, உயிருள்ள மாதிரிகளின் விபரமான கற்றலுக்காக, உயிருள்ள மாதிரிகளின் விபரமான கற்றலுக்காக. அடுத்த ஒரு பாயிண்ட் நீங்க ஞாபகம் வைக்க வேண்டிய பாயிண்ட், இந்த கூட்டு ஒளி நுணுக்கு காட்டியில நாங்க உயிருள்ள மாதிரிகளையும் பார்க்கலாம், உயிரற்ற மாதிரிகளையும் பார்க்கலாம். அப்படின்னா எங்கட ஸ்கூல் லேப்ல உள்ள நுணுக்கு காட்டி இருக்குதானே, அதுக்கு பேர் கூட்டு ஒளி நுணுக்கு காட்டி. அதுல உயிருள்ள மாதிரியும் பார்க்கலும் உயிரற்ற மாதிரியும் பார்க்கலும். ஆனால் இலத்திரன் நுணுக்கு காட்டில அந்த இலத்திரன் கற்றைகள் போறதால உயிருள்ள மாதிரிகள் வந்து வச்சாலும் அது செத்து போகும், உயிருள்ள மாதிரிகள் கொல்லப்படும். ரைட். அப்ப இலத்திரன் நுணுக்கு காட்டியில உயிருள்ள மாதிரியை பார்க்க இயலாது ஒரு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இலத்திரன் நுணுக்கு காட்டியில கருப்பு வெள்ளை பிம்பம் தான் கிடைக்கும் எங்களுக்கு, கருப்பு வெள்ளை பிம்பம் தான் கிடைக்கும், நிறமுடைய பிம்பங்கள் கிடைக்காது. அதுவும் பிம்பத்தை நாங்க இலத்திரன் நுண் வரையங்களாக பார்க்கலும், பிளாக் அண்ட் ஒயிட்டா ஸ்கிரீன்ல தெரியும்.
அப்ப உயிருள்ள மாதிரிகளின் விவரமான கற்றலுக்காக ஊடுகடத்தும் இலத்திரன் நுணுக்கு காட்டிகள் பயன்படுத்தப்படும் கூற்று பிழை. உயிருள்ள மாதிரின்னு இருக்கனால பிழை. ஐந்தாவது, அப்ப நுணுக்கு காட்டியலில் மைக்ரோஸ்கோப்பியில ரெண்டு முக்கியமான கற்கைகள் இருக்கு, ரெண்டு முக்கியமான பரிமாணங்கள் இருக்கு அல்லது எண்ணக்கருக்கள் இருக்கு. அது ஒண்ணு பிரிவலு, அடுத்தது உருப்பெருக்கம். அப்ப இந்த உருப்பெருக்கம் என்றால் என்ன, அதையும் நீங்க மைண்ட்ல கொஞ்சம் போட்டு வைங்க. அப்ப உருப்பெருக்கம் சமன் உருப்பெருக்கம் சமன் பிம்பத்தின் பருமன் அதன் கீழ் பொருளின் பருமன். பொருளின் பருமனுக்கும் பிம்பத்தின் பருமனுக்கும் இடையில் உள்ள விகிதம் உருப்பெருக்கம் எனப்படும். ஓ, பிம்பத்தின் பருமனுக்கும் பொருளின் பருமனுக்கும் இடையில் உள்ள விகிதம். ரைட். அப்ப கூட்டு ஒளி நுணுக்கு காட்டில மேக்சிமம் உருப்பெருக்கம் எவ்வளவு அப்படின்னா ஆயிரம் மடங்கு, ஆயிரம் மடங்கு. இங்க இங்க உருப்பெருக்கத்தை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, சரியா, உருப்பெருக்கத்தை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, பொருள் வில்லையிட உருப்பெருக்கம் எவ்வளோ, கிட்டத்தட்ட பொருள் வில்லையிட உருப்பெருக்கம் நாற்பது மடங்குன்னு சொல்லுவோமே, தர நாற்பதுன்னா நாற்பது மடங்கு. பார்வை துண்டுட உருப்பெருக்கம் எவ்வளோ, தர பதினஞ்சுனா, அப்ப இது ரெண்டையும் பெருக்கணும். இப்ப நாற்பது தர பதினஞ்சு எவ்வளவு வரும், அறுநூறு. அப்ப அப்படியும் நாங்க உருப்பெருக்கத்தை கண்டுபிடிக்கலாம். ஆனால் உருப்பெருக்கத்துக்கான தொடர்பை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், பிம்பத்தின் பருமனுக்கும் பொருளின் பருமனுக்கும் இடையில் உள்ள விகிதம். ரைட். சோ ஆன்சர் ஆன்சர் மூன்றாவது கேள்விக்கான ஆன்சர் ஐந்தாவது.